Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, sixth Tamil line by line சீரீஸில் இயல் ஏழுக்கான line by line questions தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து இயல் ஆறு வரைக்கும் வந்து வீடியோ வந்து பார்க்காதவங்க வீடியோ பார்த்துருங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துறேன். ஓகேவா? ஓகே. ஸோ இன்றைக்கி நம்ம ரொம்ப நேரம் பேசாமல் டேரெக்டாகவே வந்து கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று, பாரதம் அன்றைய நாற்றாங்கால் என்னும் தலைப்பில் உள்ள பாடல் இடம்பெறும் நூல் தாராபாரதியின் கவிதைகள். செகண்ட் கொஸ்டின், தாராபாரதியின் இயற்பெயர் என்னன்னு பார்த்தோன்னா ராதாகிருஷ்ணன். மூணாவது கொஸ்டின், கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர் தாராபாரதி. ஸோ இதில் உங்களுக்கு ஒரு கொஸ்டின், பாரதியார் இருக்கார் பார்த்தீங்களா? ஸோ அவருக்கான சிறப்பு பெயர்கள் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. நாலாவது கொஸ்டின், புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் முதலான நூல்களின் ஆசிரியர். ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா தாராபாரதி. அஞ்சாவது கொஸ்டின், புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. ஸோ இந்த வரிகள் வந்து யாருடையதுன்னு பார்த்தோன்னா தாராபாரதி. அடுத்து ஆறாவது கொஸ்டின், தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் எதுன்னு பார்த்தோன்னா திருக்குறள். ஏழாவது கொஸ்டின், காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் என கவிஞர் தாராபாரதி கூறுவது காவேரி கரை. அடுத்து எட்டாவது கொஸ்டின், கம்பனின் அமுதம் போன்ற கவிதைகளுக்கு இசையமைப்பது. ஆன்சர் பார்த்தோம்னா கங்கை அலைகள். இது வந்து அந்த பாடலை வந்து நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளியராக வந்து தெரியும். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், பூமியின் கிழக்கு வாசல் என கவிஞர் குறிப்பிடுவது. ஆன்சர் பார்த்தோம்னா இந்திய நாடு. பத்தாவது கொஸ்டின், கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். பதினோராவது கொஸ்டின், நூலாடை. இதை எப்படி வந்து நம்ம விரித்து எழுதலாம்னு பார்த்தோம்னா நூல் கூட்டல் ஆடை, எதிரொலிக்க எதிர்கூட்டல் ஒலிக்க. அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின், சொல்லும் பொருளும். மெய் அப்படி என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா உண்மை, தேசம் அப்படின்னா நாடு. பதிமூணாவது கொஸ்டின், அறத்தின் ஊன்றுகோலாக கவிஞர் குறிப்பிடுவது அண்ணல் காந்தியின் அகிம்சை எனும் சிறிய கைத்தடி. பதினாலாவது கொஸ்டின், எளிமையை ஓர் அறமாக போற்றியவர் யாருன்னு பார்த்தோம்னா ஆன்சர் காந்தியடிகள். பதினைந்தாவது கொஸ்டின் பார்ப்போம். காந்தியடிகள் இந்திய விடுதலைக்கு மட்டுமல்லாமல் வேறு எந்தெந்த விஷயத்துக்காக வந்து பாடுபட்டிருக்காரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெண்கள் முன்னேற்றம், சமுதாய மறுமலர்ச்சி, தீண்டாமை ஒழிப்பு. ஓகேவா? அடுத்து பதினாறாவது கொஸ்டின், காந்தி அருங்காட்சியகம் அமைந்துள்ள ஊர் மதுரை. பதினேழாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னை வந்தபோது ஆங்கில அரசு நடைமுறைப்படுத்தி இருந்த கடுமையான சட்டம் என்ன சட்டம்னு பார்த்தோம்னா ரவுலட் சட்டம். ஓகேவா? ஸோ ரவுலட் சட்டத்துக்கு இன்னொரு பேர் ஒன்று வந்து இருக்குது. ஸோ அது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பதினெட்டாவது கொஸ்டின், ரவுலட் சட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்த கருத்தாய்வு கூட்டம் எங்கு நடைபெற்றது? ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா ராஜாஜியின் வீட்டில்.
பத்தொன்பதாவது கொஸ்டின், திரு காந்தி அவர்களே, நான் இன்று மாலை ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளேன், அதற்கு தாங்கள் தலைமை தாங்க முடியுமா என கேட்டவர்? ஸோ ஆன்சர் வந்து பாரதியார். இருபதாவது கொஸ்டின், பாரதியாரை இவர் எங்கள் தமிழ்நாட்டின் கவிஞர் சொத்து என்று கூறியவர் ராஜாஜி. இருபத்தோராவது கொஸ்டின், இவர் இந்தியாவின் சொத்து, இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று பாரதியாரை கூறியவர்? ஆன்சர் வந்து காந்தியடிகள். ஓகேவா? ஸோ பாரதியாரை ராஜாஜி வந்து எப்படி சொல்லியிருக்காங்க, காந்தியடிகள் வந்து எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றத கிளியராக பார்த்துக்கோங்க. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், காந்தியடிகள் புகைவண்டியில் மதுரை வந்த ஆண்டு. ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பர் மாதம். இது வந்து ஆல்ரெடி எக்ஸாம்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. காந்தியடிகள் வந்து எந்த ஊருக்கு வந்து வந்தாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து இருபத்தி மூணு, காந்தியடிகளின் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர்? ஆன்சர் வந்து மதுரை. அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின், உங்கள் வீட்டை வெளிநாட்டு பொருள்களால் அழகு செய்து இருக்கிறீர்கள், அதற்கு செலவு செய்த பணத்தில் பத்தில் ஒரு பங்கு பணத்தை என்னிடம் கொடுத்தால் போதும், இதைவிட அழகாக செய்து விடுவேன் என்றவர்? ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா காந்தியடிகள். அதாவது தமிழ்நாட்டுக்கு ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து வந்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு செல்வந்தர், ஓகேவா? ஸோ அவங்க வீடை பார்க்கும்போது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அப்போ தான் வந்து அந்த இதை வந்து சொல்லியிருப்பாங்க. அது எந்த லொக்கேஷன் பார்த்தோம்னா காரைக்குடி அருகில் கானாடு காத்தான். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், காந்தியடிகள் எங்கு வாழ்ந்த காலத்தில் தமிழை கற்கத் தொடங்கியதாக கூறியுள்ளார்? ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா தென்னாப்பிரிக்காவில். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், யார் எழுதிய தமிழ் கையேடு தம்மை கவர்ந்ததாக காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? So answer G U Pope. So Tamil கையேடு என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா ஜியு போப். ஓகேவா? அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின், காந்தியடிகளை கவர்ந்த நூல்? ஆன்சர் திருக்குறள். இருபத்தி எட்டாவது கொஸ்டின், சென்னையில் காந்தியடிகள் தலைமை வகித்த இலக்கிய மாநாடு நடைபெற்ற ஆண்டு? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், காந்தியடிகள் தலைமை வகித்த இலக்கிய மாநாட்டிற்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் உ வே சாமிநாதர். அடுத்து முப்பதாவது கொஸ்டின், இந்த பெரியவரின் அடி நிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் யாரை குறிப்பிட்டார்? உ வே சாமிநாதர். முப்பத்தி ஓராவது கொஸ்டின், ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள்? ஆன்சர் வந்து வேலு நாச்சியார். முப்பத்தி ரெண்டு பொறுத்துக. இலக்கிய மாநாடு எங்கே நடைபெற்றுச்சுன்னு பார்த்தோம்னா சென்னையில். எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அடுத்து தமிழ்நாட்டு கவிஞர் யார்? பாரதியார். குற்றாலம்ன்றதுக்கு வந்து அருவி. தமிழ் கையேடு அந்த நூலின் ஆசிரியர் வந்து ஜியு போப். ஸோ புக்கில் வந்து சஃபல் பண்ணி கொடுத்துருப்பாங்க, நான் உங்களுக்கு வந்து இங்கே டைரெக்டாகவே வந்து கொடுத்துட்டேன். அடுத்து முப்பத்தி மூணு, வேலு நாச்சியாரின் தமிழ் மொழி த தாய்மொழி வந்து தமிழ்.
அடுத்து வேலுநாச்சியார் கற்ற மொழிகள் தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. ஸோ வேலுநாச்சியாருக்கு வந்து நான்கு மொழிகள் வந்து தெரியும். ஓகேவா? ஸோ ஏதாவது வந்து கொடுத்துட்டு இதில் எது வந்து பொருந்தாது அப்படின்னு கூட கேட்கலாம். அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், சிலம்பம், குதிரையேற்றம், வாள்போர், வில் பயிற்சி ஆகியவற்றை முறையாக கற்றுக்கொண்டவர்? ஆன்சர் வேலு நாச்சியார். முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், வேலு நாச்சியாரின் கணவர் முத்து வடுகநாதர். ஸோ அவர் வந்து சிவகங்கை மன்னர். ஓகேவா? அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், எங்கு நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கில படையுடன் போரிட்டு வீரமரணம் அடைந்தார்? ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா காளையார் கோவில் நடைபெற்ற போர் போரில். முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், வேலு நாச்சியார் எங்கு தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளித்தார்? ஸோ ஆன்சர் வந்து திண்டுக்கல் கோட்டை. ஸோ கோபால நாயக்கர் அவங்களோட ஆதரவில் தான் வந்து வேலு நாச்சியார் வந்து ஒரு எட்டு ஆண்டுகள் வந்து தங்கியிருப்பாங்க. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், வேலு நாச்சியாரின் அமைச்சர் தாண்டவராயர். அடுத்து நாற்பதாவது கொஸ்டின், வேலு நாச்சியாரின் தளபதிகள் பெரிய மருது, சின்ன மருது. நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், வேலு நாச்சியாருக்கு உதவ மைசூரிலிருந்து ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களை அனுப்பியவர்? ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா ஹைதர் அலி. நாற்பத்தி ரெண்டு, வேலு நாச்சியார் ஹைதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றபோது அவருடன் டேஸ் மொழியில் பேசினார்? உருது மொழியில். அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், வேலு நாச்சியார் சிவகங்கையை எத்தனை ஆண்டுகளுக்கு பின் மீட்டார்? எட்டு ஆண்டுகளுக்கு பின். நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், வேலு நாச்சியாரின் ஆண்கள் படைப்பிரிவிற்கு டேஸ், பெண்கள் படைப்பிரிவிற்கு டேஸ் தலைமை ஏற்றனர். ஸோ ஆண்கள் படைப்பிரிவிற்கு வந்து மருது சகோதரர்கள், பெண்கள் படைப்பிரிவிற்கு வந்து குயிலி தலைமையேற்றனர். அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், வேலு நாச்சியார் முதலில் ஆங்கிலேயரிடமிருந்து மீட்டது காளையார் கோவில். அடுத்து நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், வேலு நாச்சியார் எந்த நாளில் சிவகங்கையை மீட்க திட்டமிட்டார்? ஸோ விஜயதசமி திருநாளில். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்க மறுத்ததால் ஆங்கிலேயரால் கொல்லப்பட்ட பெண்? ஸோ ஆன்சர் வந்து உடையாள். நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், உடையாளின் நடுகல்லிற்கு வேலு நாச்சியார் எதை காணிக்கையாக செலுத்தினார்? ஸோ ஆன்சர் வந்து தாலியை வந்து காணிக்கையாக வந்து செலுத்தியிருப்பாங்க. நாற்பத்தி ஒன்பது, தன் உடலில் தீ வைத்துக்கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்குக்குள் குதித்தவர்? ஸோ ஆன்சர் குயிலி. அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின், வேலு நாச்சியாரின் காலம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு வரைக்கும். ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின், வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு? ஸோ ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர்? ஸோ ஆன்சர் வந்து வேலு நாச்சியார். அடுத்து ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், இலக்கண அடிப்படையில் சொற்கள் நான்கு வகைப்படும். ஸோ அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்.
அடுத்து ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் வந்து பெயர் சொல். ஓகேவா? ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல். ஐம்பத்தி ஐந்து ஒன்றன் வினையை வினை என்னும் சொல்லின் பொருள் வந்து செயல். வினை எப்படின்னா செயல், செயலை வந்து குறிக்கும். ஓகேவா? அடுத்து ஐம்பத்தி ஆறு செயலை குறிக்கும் சொல் வந்து வினைச்சொல். ஸோ we வினைச்சொலுக்கு வந்து எடுத்துக்காட்டு வா, போ, எழுது, விளையாடு. ஸோ இதெல்லாம் வந்து வினைச்சொல்லுக்கு வந்து எடுத்துக்காட்டு. அடுத்து ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல். ஸோ இடைச்சொல்லுக்கான எடுத்துக்காட்டு வந்து உம், மற்று, ஐ இதெல்லாம் வந்து வினை இடை இடைச்சொல். ஐம்பத்தி எட்டு இடைச்சொல் வந்து தனித்து வந்து இயங்காது. ஓகேவா? மற்று அப்படின்றதுக்கு ஏதாவது மீனிங் இருக்கா? கிடையாது. ஸோ ஏதாவது வந்து ஒரு பொருளோட ஒரு வேர்டோட சேர்த்து மட்டும்தான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ அதுதான் வந்து இடைச்சொல் வந்து தனித்து இயங்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி ஒன்பது பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். ஸோ எடுத்துக்காட்டு வந்து மாநகரம் சால சிறந்தது. அடுத்து அறுபதாவது கொஸ்டின், வ உ சிதம்பரனார் புலமை பெற்றிருந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம். அறுபத்தி ஒன்று வ உ சி பெற்றிருந்த பன்முகத்தன்மைகள் வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர். அறுபத்தி ரெண்டு ஆங்கிலேயரின் கப்பலுக்கு போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் வ உ சிதம்பரனார். அறுபத்தி மூணாவது கொஸ்டின், வ உ சி சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. அறுபத்தி நாலாவது கொஸ்டின், வ உ சி சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? ஸோ ஆன்சர் வந்து பாரதியார். அறுபத்தி ஐந்து வ உ சி யாருடைய பாடல்களை விரும்பி கேட்பார்? பாரதியாரின் பாடல்கள். அறுபத்தி ஆறு ஒன்று என்பதை குறிக்க பயன்படும் சொற்கள் ஓர், ஒரு. அடுத்து அறுபத்தி ஏழு உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் டேஸ் என்னும் சொற்களை பயன்படுத்த வேண்டும். உயிரெழுத்தில் ஒரு எழுத்து வந்து ஒரு வாக்கியம் வந்து தொடங்குச்சுன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு யூஸ் பண்ணணுமா ஓர் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ உயிரெழுத்துன்னு வந்துச்சுனாலே வந்து ஓர் அப்படி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இந்த ஓர் ஊர், ஓர் ஏரி, அஃது இங்கே உள்ளது. ஓகேவா? அடுத்து உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் டேஸ் என்னும் சொற்களை நாம் பயன்படுத்த வேண்டும். ஆன்சர் வந்து ஒரு, அது. ஸோ இதை தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஒரு நகரம், ஒரு கடல், அது நன்றாக உள்ளது. ஓகேவா? அடுத்து அறுபத்தி ஒன்பது கலை சொற்கள் அறிவோம். பேட்ரியாட்டிசம்னா நாட்டுப்பற்று, ஆர்ட் கேலரினா கலைக்கூடம், லிட்ரேச்சருக்கு மீனிங் வந்து இலக்கியம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டினா மெய் உணர்வு. ஸோ எழுபது. அடுத்து வந்து பிழை திருத்தம். இந்த புக் பேக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து குரூப் ஃபோரில் வந்து டேரெக்டாக அப்படியே வந்து போன டைம் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இது பாருங்கள், ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. அது வந்து தவறான மீனிங்கில் இருக்குது. ஏன் அப்படின்னா உயிரெழுத்தில் வந்து ஒரு இது வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து ஓர் அப்படின்னு நம்ம வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஓர் அழகிய அப்படின்றது தான் வந்து கரெக்டானது. இங்கே பாருங்கள், உயிர்மெய் எழுத்து வந்துச்சு அப்படின்னா ஒருன்றது வந்து யூஸ் பண்ணணும். இங்கே வந்து ஓர் குளம்னு கொடுத்துருக்காங்களா? ஓர் குளம் கிடையாது, ஒரு குளம் இருந்தது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் கீழே ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அது வந்து தவறானது. சரியானது என்னன்னு பார்த்தோம்னா ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அடுத்து அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அது ஈ இல்லாத, ஈ அப்படின்றது வந்து உயிரெழுத்து. ஸோ உயிரெழுத்துக்கு முன்னாடி வந்து அது வந்து வரக்கூடாது, அதுன்னு தான் வந்து வரணும். அடுத்து அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அடுத்து நகரத்திற்கு நான் வந்து உயிர் உயிர்மெய் எழுத்து. ஓகேவா? ஸோ அதனால அது அதுன்றது வந்து வரக்கூடாது, அதுன்றது வரணும். அது நகரத்திற்கு செல்லும் சாலை. இது அடுத்து ஐந்து லாஸ்ட் ஒன்று, அது ஒரு இனிய பாடல். ஸோ ஒரு அப்படின்னு வந்துச்சு பார்த்தீங்களா, அது ஒரு இனிய பாடல் அப்படி வராது. ஸோ அது ஓர் இனிய பாடல். ஸோ இதுதான் வந்து சரியானது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதோட வந்து இந்த இயல் ஏழுக்கானது வந்து டோட்டலாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.